திண்டுக்கல் சோலைஹால் ரோட்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, கேஷுவல் லாங் அம்பர்லா தான். சைசஸ் எல்லாமே M to XXL, ஒரு சில டிசைன்ஸ்ல மட்டும் XL XXL. இது எல்லாமே எப்பவும் போல சிங்கிள் பீஸ் கூட நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நீங்க ஆர்டர் பண்ணதுல இருந்து உங்க கைக்கு வந்து பீஸ் சேர்றதுக்கு ஒரு 4 to 5 days ஆகும். அது போனா இப்போ கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம் வாங்க. சூப்பரான மாம்பழ கலர் வித் ரெட் கலர் காம்பினேஷன்ல உள்ள ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்ட் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. ரெட் கலர்ல பாக்ஸ் டிசைன்ஸ் மாதிரி வந்திருக்கும். இதோட டாப் லென்த் பாத்தீங்கன்னா 46ல இருந்து 48, 49 வரைக்கும் இருக்கும். இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது எல்லாமே ஜரி எம்ப்ராய்டர் அழகா கொடுத்துருப்பாங்க. சைசஸ் வந்து M to XXL, 450 free shipping. பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ராணி பிங்க் கலர் ஷேடு, ராணி பிங்க் வித் பிளாக் கலர் உள்ள கொடுத்துருக்க காம்பினேஷன் வந்து சேம் இதுவுமே ஜரி எம்ப்ராய்டர் தான் ஃபுல்லுமேவும். அதே 450 ப்ரைஸ், நாலு சைஸ். அதுலேயே ஒரு சூப்பரான black colour, black with maroon colour combination. இதுவுமே செம்மையா இருக்கும். Just 450 price, M to XXL size. ஒரு சூப்பரான நவாப்பழ கலர் ஷேடு. இதுவுமே சைஸ் வந்து M to XXL, price வந்து ஜஸ்ட் 450 மட்டும். ஒரு நல்ல ராமர் கிரீன் கலர். இதுவுமே உங்களுக்கு உள்ள கொடுத்துருக்க கலர் ஷேட் பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர்லயே கொஞ்சம் லைட் ஷேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. Same M to XXL size, 450 price. நல்ல நவாப்பழ கலரும் ஒரு லைட் சாண்டல் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு போச்சம்பள்ளி டிசைன். சைஸ் வந்து M to XXL, price வந்து 450. Ramar green with sandal colour combination, 500 price, size வந்து M to XXL. சூப்பரான பர்பிள் ஷேடு. அதில் வந்து நல்லா ஒயிட்லேயே த்ரெட் எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. சேம் நான் வியர் பண்ணிருக்கேன்ல அதே இது. சைசஸ் வந்து M to XXL available. Price range பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 மட்டும். பாசிப்பயிர் கிரீன் வித் ஒயிட் கலர் மிக்சிங்ல இருக்கும். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 450, சைஸ் வந்து M to XXL. ஒரு onion pink with white colour combination. இதுவுமே சைஸ் வந்து M to XXL. இதுல நீங்க கொஞ்சம் ஷார்ட்டா வேணும்னா இந்த இது வந்து கொஞ்சம் ஷார்ட்டா தான், ஷார்ட் அம்பர்லா மாதிரி, பட் ரொம்ப இல்லை. ஆனா உங்களுக்கு இந்த இடமும் நல்லா ஃப்ரீயா இருக்கு. லென்த்துமே ஓரளவு தான் கம்மியா இருக்கும். ஸோ நல்லா இருக்கும். ப்ரைஸ் வந்து 500, சைஸ் வந்து M to XXL. இதுலயுமே பார்த்தீங்கன்னா கலர் ஷேட்ஸ் இருக்கு. ஒரு நல்ல lavender colour, same M to XXL. அதுக்கப்புறமா ஒரு நல்ல பிஸ்தா கிரீன் கலர். எல்லாமே நாலு சைஸ் அவைலபிள், 500 ப்ரைஸ். ஒரு கிரே வித் ஒரு மைல்டான சிமெண்ட் கலர் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து உங்களுக்கு நல்ல லென்த்தாக இருக்கும். இந்த டாப்லாம் லென்த் பார்த்தீங்கன்னா 50 இன்ச் லென்த் வந்துடும். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் 450 மட்டும். சைஸ் வந்து M to XXL. Sandal with உள்ளுக்கு கொடுத்துருக்கிறதுமே ஒரு ஏதாவது பேஸ் வந்து லைட் சாண்டல், உள்ள கொடுத்துருக்கிறது dark camel colour. Price range வந்து 450, சைஸ் வந்து M to XXL. Peacock blue colour with sandal கலர்ல பெரிய பெரிய ஃப்ளவர் போட்ட மாதிரி. இதுவுமே கொஞ்சம் ஷார்ட் அம்பர்லா மாதிரி தான் இருக்கு, ரொம்ப கிடையாது, கொஞ்சோண்டு ஷார்ட் அம்பர்லா மாதிரி. சைட்ல கொடுத்துருக்க இந்த நாட் பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் டைப். நம்ம எப்படி இப்படி எலாஸ்டிக் பண்ணி இந்த இடத்துலயும் நாட் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வேணும்னா இப்படி வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்க பேக் சைடு எப்பவும் போல கட்டிக்கலாம். இதோட ப்ரைஸும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 500 வரும். சைஸ் வந்து M to XXL. ஒரு சூப்பர்வான ஒரு மாதிரி கிரீன் தான், பாசிப்பயிர் கிரீன்லயே கொஞ்சம் நல்ல ரொம்ப பிரைட் இல்லாம மைல்டான ஷேடு. இதுலயுமே பாத்தீங்கன்னா ரெண்டு சைடும் இந்த மாதிரி எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருப்பாங்க நாட்டவேவும். இப்போ நம்ம 400 450க்கு பாக்குறத விட இதுல வந்து மெட்டீரியலும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது இந்த நூல் கவுண்ட் வந்து 80 கவுண்ட் 120 அந்த மாதிரி சொல்றாங்களே, இதுல வந்து கொஞ்சம் கெட்டியான நூல் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறது XXL நல்ல ஃப்ரீயா இருக்கு பாருங்களேன். நல்ல ஒரு 3XL size wear பண்றவங்களுக்கு நல்லா ஃப்ரீயாவே இருக்கும். கீழேயுமே அதே மாதிரி அகலமும் நல்லா ஃப்ரீயாவே கொடுத்துருப்பாங்க. இதுவுமே same 500 price, M to double XL size. அதே மாதிரி இந்த சைட்ல வந்து நாட் பண்ற மாதிரி தான் அழகா இருக்கு. ஒரு சூப்பர்வான நல்ல லவாப்பழ கலர் வித் கோல்டன் கலர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல அப்படியே கோல்டன் ஜரி எம்ப்ராய்டர். சைஸ் வந்து M to double XL available. அதுல இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல Black with sandal colour. Same இந்த இடத்துல கொடுத்துருக்கிறது எல்லாமே கோல்டன் ஜரி தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ராணி பிங்க்லேயும் கொஞ்சம் லைட் ஷேடு, பியூர் ராணி பிங்க் கிடையாது. அதுல வந்து அந்த சாண்டல் கலருக்கும் ஜரி எம்ப்ராய்டருக்கும் ரொம்பவே அழகா இருக்கு. அதுக்கப்புறமா இது வந்து இங்க் ப்ளூ கலர் ஷேட்ஸ். எல்லாமே M to double XL. Price range பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மட்டும். ஒரு வீநெக் பேட்டர்ன்ல ஒரு ஸ்னேகா கிரீன் கலர், லிமிட்டடா நெக்குக்கு மட்டும் ஒர்க், அதுக்கப்புறமா குட்டி குட்டியா மிரர் ஒர்க்கு, அதுக்கப்புறம் ஸ்லீவ்ல இந்த எட்ஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவுமே M to double XL size, just 450 price. Peacock blue with sandal கலர்ல இதுவுமே ஒரு இக்கட் பிரிண்ட் ஸ்டைல்லேயே கொடுத்துருப்பாங்க. நெக் கிட்ட ஃபுல்லுமே embroidery work, 500 price, M to double XL size. சூப்பர்வான ink blue with red colour combination. ஃபுல்லுமே உங்களுக்கு பிளாக் பிரிண்ட்ல போட்டிருப்பாங்க. இந்த டிசைன் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே சைட் not வந்து அந்த நம்ம எலாஸ்டிக் டைப் மாதிரியே தான் கொடுத்துருப்பாங்க. நீங்க பின்னாடி கட்டாம இந்த இடத்துல மட்டும் இந்த இடத்துல ஒரு உருவாஞ்சிருக்க மாதிரி இப்படி போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். சைசஸ் வந்து நாலு சைஸ், பிரைஸ் வந்து 450. போச்சம்பள்ளி டைப்லேயும் ஒரு அழகான பிங்க் கலர் மெட்டீரியல் வந்து இதுல ரயான் கம்மி பண்ணி காட்டன் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு லுக் வைஸ் வந்து ரொம்ப சாஃப்டாவும் இல்லாம ரொம்ப மொட மொடனும் இல்லாம ஃபீல் கம்ஃபர்டபுளா நல்லா இருக்கு. ஜஸ்ட் 500 ப்ரைஸ், நாலு size. Grey with white colour, பெரிய பெரிய ஃப்ளவர் போட்ட மாதிரி. சைசஸ் வந்து நாலு சைஸ், ரேட் பார்த்தீங்கன்னா 450 மட்டும். சிப்பயர் கிரீன் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல குட்டி குட்டியா ஃபிளாரல் போட்ட மாதிரி, just 450 price, M to double XL size. பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் கலர்ல ஒரு சாண்டல் கலர்ல இந்த மாதிரி மயிலிறகு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே எல்லாமே உங்களுக்கு நல்லா ஃப்ரீயா தான் இருக்கும் வியர் பண்றதுக்கு. இந்த இடத்துல வந்து பைப்பிங் வச்சு அடிச்சிருக்காங்க, அதுவுமே நல்லா இருக்கு. 500 ப்ரைஸ், நாலு சைஸ். கிரீன் கலர் தான், பட் கொஞ்சம் டிஃப்ரெண்டான கிரீன் கலர், ஒயிட் கலர்ல த்ரெட் ஒர்க் எம்ப்ராய்ட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா just 450 price, M to double XL. Peach colour உள்ள ஃபுல்லுமே இந்த மாதிரி குட்டி குட்டியா பிரிண்டிங் டைப் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சரியில எம்ப்ராய்ட் ஒர்க். கீழே பார்த்தீங்கன்னா பார்டர்ல மட்டும் ஒரு நவாப்ல கலர் அப்படியே மெட்டீரியலா கொடுத்து இந்த பிரிண்டிங் என்னவோ அதே தான் அங்கேயும் கொடுத்துருப்பாங்க. சைசஸ் வந்து நாலு சைஸ், பிரைஸ் வந்து 450. ஒரு வெந்தய கலர், அதுல வந்து சாண்டல் கலர் ஃபுல்லுமே பிரிண்டிங் மாதிரி தான். இதுக்கு வந்து ஒரு maroon colour pant shawl pair பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். சைஸ் வந்து M to double XL, price வந்து 450. ஒரு தாமரை பிங்க் கலர், இது வந்து கொஞ்சம் light pink colour shade. Look பார்த்தோன்னே எனக்கு அந்த ஃபீல் தான் வந்துச்சு. So just 500 price, M to double XL size. சூப்பர்வான ginger green colour, ஃபுல்லுமே உங்களுக்கு பார்டர்லயும் சரி நெக்லயும் சரி நெட்லேயே எம்ப்ராய்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. 500 ப்ரைஸ், நாலு சைஸ். பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பர்பிள் வித் லாவெண்டர், அந்த ரெண்டு ஷேடையும் மிக்ஸ் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. அழகா ஒயிட் கலர்ல போச்சம்பள்ளி டைப், நெக்கு கிட்ட ஃபுல்லுமே எம்ப்ராய்ட் ஒர்க். 500 ப்ரைஸ், நாலு சைஸ். ஒரு அழகான pink with grey colour shade. இதுவுமே ஷால் கலெக்ஷன்ல ரொம்ப சூப்பர் ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்க கலெக்ஷன். இப்போ வந்து டாப் மட்டும் வந்திருக்கு. 450 ப்ரைஸ், நாலு சைஸ்.
அழகான கிரீன் கலர். இதோட ரேட் வந்து ஜஸ்ட் 300 மட்டும். நான் வீடியோ ஸ்டார்டிங்ல ப்ரைஸ் வந்து 400 to 500 சொல்லியிருப்பேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 300 மட்டும். சைஸ் வந்து XL double XL ஆகும். பிங்க் கலர் ஷேடு, இதுவுமே ஜஸ்ட் 300 ப்ரைஸ். அதே XL double XL size. அதுல ஒரு பீகாக் ப்ளூ கலர். இதுவுமே உங்களுக்கு எல்லாமே எம்ப்ராய்ட் ஒர்க் தான். ஸ்லீவ், அப்புறமா பார்டர், அப்புறமா இந்த நெக்கு கிட்டக்க மூணு இடத்துலையுமே இருக்கிறது. இதுவுமே 300 தான். சைஸ் வந்து XL double XL. இதுல வந்து பீஸ் வந்து லிமிட்டட் பீஸ் தான் இருக்கு. ஸோ அதனால இது யாருக்காவது வேணும்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. A line top plus collar. உங்களுக்கு இந்த மாதிரி சைடில் வந்து பாக்கெட்டுமே கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு. ஜஸ்ட் 300 ப்ரைஸ். சைஸ் வந்து M to XL. Sandal with ஒரு பிங்க் கலர். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஏ லைன் கட் தான். சைடில் வந்து க்ளோஸ்டு அம்பர்லா தான். சென்டர்லையுமே ஃபுல் க்ளோஸ்டு, கீழே மட்டும் லைட்டாக ஓப்பன் இருக்கும். சைட் பாக்கெட்டோட சைஸ் வந்து M to XL, price வந்து 300. ஷிம்மர் மெட்டீரியல்ல உங்களுக்கு ஏ லைன் டாப்பு. இதுவுமே ஜஸ்ட் 300 மட்டும். சைஸ் வந்து M to XL. இதுலையுமே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு பிடிச்சது ஒரு பீஸ்னாலும் சரி, ரெண்டு எடுத்தாலும் சரி, நீங்க இந்த 300 மட்டும் எடுக்கிறீங்கன்னா, ரெண்டு பீஸ்க்கு மேலே எடுத்தா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வந்துடும். சிங்கிள் பீஸாக எடுத்தீங்கன்னா அடிஷ்னலாக உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜோட வரும். ஸோ இது எல்லாமே ஜஸ்ட் 300 ப்ரைஸ். சைஸ் வந்து M to XL. ஒரு ஜிஞ்சர் கலர். சேம் எல்லாமே உங்களுக்கு ரவுண்ட் நெக் பேட்டர்ன் தான். சும்மா இந்த இடத்துல கில்டர் ஸ்டோன், அப்புறம் சென்டர் பேட்டர்ன் ஃபுல்லுமே உங்களுக்கு கில்டர்ல கொடுத்துருப்பாங்க. 300 ப்ரைஸு. அதுலேயே ஒரு ஏலக்காய் கிரீன் கலர் ஷேடு. நல்லா அழகா ஃபுல்லுமே உங்களுக்கு டபுள் ஷைனிங்காக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்க வரைக்கும், ஹிப்பு வரைக்கும் ஒரு மாதிரி ஃப்ராக் கட்டிங்ல கொடுத்துருப்பாங்க. கீழே ஃபுல்லுமே இந்த இடத்துல வந்து ஃப்ரில் அடிச்சிருப்பாங்க. அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு, ஃப்ராக் லுக்ல இருக்கும். ஜஸ்ட் ப்ரைஸ்ல கேட்டு சொல்றேன். Size price M to XL size. Sandal with mustard yellow, அப்புறம் சாண்டல், மூணு கலருமே வர மாதிரி. இதுவுமே ஜஸ்ட் 350 ப்ரைஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா M to XL size. பார்த்தீங்கன்னா அதே ஷிம்மர் மெட்டீரியல் மாதிரியே தான். Frock cutting, just 350 price, M to XL size. இது அதுலேயும் க்ரீன் கலர் ஷேடு. எல்லாமே ஜஸ்ட் 350 மட்டும், லிமிடெட் ஸ்டாக். கேஷுவல் அம்பர்லா. இதுவுமே just 450 price, M to double XL size. ஒரு பர்பிள் வித் ஒயிட் கலர் ஷேட்ல. இதுவுமே M to double XL size, 400 price. ஒரு தீப்பெட்டி colour with white colour combination, M to double XL size, 450 price. நல்ல மாம்பழ மஞ்சள், ஆனால் ரொம்ப அடிக்காம மைல்டா இருக்கிற மஞ்சள். அதுல வந்து அழகா இந்த ஃபிளாரல் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. Same M to double XL, 500 price. Sandal with தீப்பெட்டி கலர்ல இந்த leaf design, M to double XL size, 450 price. Purple ஷேட்ல collar type, M to double XL size, 400 price. பார்த்தீங்கன்னா நவாப்ல கலர் வித் ஒரு ராமர் கிரீன் ஆரஞ்சு கலர் வர மாதிரி, M to double XL size, 450 price. Mustard எல்லோல same கலர்லேயே உங்களுக்கு கோல்டன் சாரியும் இந்த த்ரெட்ல வந்து சேம் கலர்லேயே எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. Just 450 price, M to double XL size. இது பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு தீப்பெட்டி கலர் ஷேடு.
அதுக்கப்புறமா ஒரு சூப்பர்வான லாவெண்டர் ஷேடு, ரொம்ப அழகா இருக்கு. இந்த கலருக்கு இந்த டிசைன் வந்து எல்லாமே just 450 price. Purple with sandal colour. இது எல்லாத்துலேயுமே நம்ம ஷால் கலெக்ஷன்ல நேற்று மதுரையில் வீடியோ இன்னைக்கு காலையில் பப்ளிஷ் ஆயிருக்கும். இது அது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா without shawl casual umbrella just 450 price. நம்ம பார்த்தது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். அந்த 300 350 தவிர்த்து மற்ற எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஒரு அழகான க்ரீன் கலர், ஸ்னேகா கிரீன்லேயே கொஞ்சம் மைல்டான கலர். இதுவுமே M to double XL size, 450 price. Rani pink with sandal கலர்ல போச்சம்பள்ளி design, M to double XL size, 450 price. Favourite lavender shade with white கலர்ல யூ ஷேப்ல அந்த எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க, அழகா இருக்கும். 450 price, M to double XL size. இது பார்த்தீங்கன்னா ஒரு ராணி பிங்க் கலர் ஷேடு, இதுவுமே M to double XL size. பாப்பா பாப்பா என் பேக் ஒரு கலர், ஒரு நவாப்பழ colour with orange colour shade, M to double XL size. White with Rani pink colour shade. இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு சரி எம்ப்ராய்ட், அதுக்கப்புறம் மிரர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நாலு சைஸ், 400 ரூபாய் ப்ரைஸ். தீப்பெட்டி கலர், அதுல வந்து ஒரு ஒயிட் கலர்ல பா ஷேப்ல கொடுத்து ஃபுல்லுமே த்ரெட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நாலு size, 450 price. Rani pink with white colour combination, size வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல். ஒரு அழகான நவாப்பழ கலர் வித் ஒரு மைல்டான சாண்டல் கலர் வர மாதிரி. இதுவுமே M to double XL size, 400 price. ஒரு onion pink with white colour combination, M to double XL size, price வந்து ஜஸ்ட் 450 மட்டும். தீப்பெட்டி கலர் வித் லாவெண்டர் கலர் ஷேட்ல M to double XL size, 450 price. ஒரு சூப்பர்வான dark purple with sandal colour combination, M to double XL size, 450 price. ஒரு சூப்பர்வான இங்க் ப்ளூ வித் பீகாக் ப்ளூல செக்கர் டிசைன் போட்ட மாதிரி, நாலு சைஸ், 450 ப்ரைஸ். ஒரு ராணி பிங்க் வித் அதுலேயே லைட் கலர், கொஞ்சம் லைட் கலர் பிங்க் மாதிரி இந்த ஃபுல்லுமே ஃபிளாரல் கொடுத்துருக்காங்க. நாலு size, 450 price. White with ஏலக்கா green colour shade, M to double XL size, 450 price. ஒரு இங்க் ப்ளூ வித் ஒரு மாதிரி ஒயிட் கலர் ஃபிளாரல் போட்டது தான், same M to double XL, 400 ரூபாய் price. Sandal with Ramar green colour combination, same M to double XL size, 450 price. Bottle green with white colour combination, same M to double XL, 450 price. அழகான peacock blue colour shade, same M to double XL, ஃபுல்லுமே மாங்காய் பிஞ்சு போட்டது. இதோட ரேட்டுமே ஜஸ்ட் 450 மட்டும். சாண்டல் வித் ஒரு லைட் சாண்டல் கலர், ஃபுல்லுமே டாப். அதில் வந்து சாண்டல் கலர்ல குட்டி குட்டியாக இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. எம் டூ டபுள் எக்ஸ்எல், 450 price. With sandal கலர்ல இக்கட் பிரிண்ட் மாடல், நாலு சைஸ், 500 ரூபாய் ப்ரைஸ்.